இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கு வந்து கிருஷ்ணாங்காரக சதுர்த்தசி அப்படிங்கிறத கொடுத்துட்டு யம தர்ப்பணம் அப்படிங்கிறத கொடுத்துருக்கா இல்லையா, அதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இன்றைய தேதியிலே பலரும் இந்த பித்ரு தோஷம், பித்ரு சாபம் போன்றவைகளை கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஜோதிடர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறா இல்லையா. இவர்களுக்கு அதாவது ஒரு பரிகாரம் செய்வதற்கு ஒரு ஏற்ற நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். முதல்ல பித்ரு தோஷம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபம், இவை இரண்டையும் நம்ம அடிக்கடி பார்த்துட்டே தான் வரும். அதாவது பித்ரு தோஷம்னு சொன்னா நாம் முன்னோர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை செய்யாமல், முன்னோர்களுக்குரிய கர்ம காரியங்களை சரியாக செய்யாமல், அவர்களுக்குரிய அந்த ஸ்ரார்த்தாதிகளை செய்யாமல் விட்டு போவது, அதன் மூலமாக வரக்கூடிய அந்த குறைகளை பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்றா. இது போக பித்ரு சாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் தெரியுமா? அதாவது பித்ருக்கள் அவர்கள் வாங்கி கொண்ட சாபம், அவர்கள் ஏதோ ஒரு தவறினை செய்து யாருக்கோ ஏதோ ஒரு துரோகத்தினை செய்து அதன் மூலமாக சாபத்தினை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போமே. ஒரு சில பேர் அந்த மண்ணு வாரி விடுவா, தண்ணி எல்லாம் கூட வாரி விடுவா தெரியுமா? வாரி விட்டு உன் பரம்பரையே நாசமா போகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேர் சபிப்பதை கூட நாம் பார்த்திருப்போம். அதுபோல சாபங்கள் கூட பலித்து, அதாவது இவர்கள் உண்மையிலேயே அந்த யார் சாபம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அந்த துரோகத்தை இழைத்திருந்தார்களே ஆனால் அந்த சாபம் அவர்களுக்கு பலிக்க பெற காண்பார்கள் தெரியுமா? அதிலிருந்தெல்லாம் மீள வேண்டும் என்று சொன்னால் நிறைய பேர் சொல்லுவா, எங்க பரம்பரையில பார்த்தோம்னா ஒரு ஒவ்வொரு தலைமுறையிலுமே ஏதோ ஒரு அகால மரணம் அப்படிங்கிறது நடந்துட்டே இருக்கு. ஏதோ ஒரு ஆக்சிடென்டல் டெத் ஆகட்டும், அல்லது சூசைட் ஆகட்டும், அல்லது பெண்கள் மிக விரைவிலேயே இறந்து போவதாகட்டும், இது போன்ற விஷயங்கள்லாம் எங்க குடும்பத்துல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னு சொன்னா ஏதோ ஒரு சாபத்தினை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரிகிறது தானே. இதை எல்லாவற்றையும் தீர்க்கின்ற விதமாகத்தான் இந்த கிருஷ்ணாங்காரக சதுர்த்தசி திதியினை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருக்கா. இந்த நாள்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இந்த நாளானது ஒரு சூரிய கிரகண புண்ணிய காலத்திற்கு சமம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது யம தர்ப்பணம் என்பதை எல்லோரும் செய்ய வேண்டும் சொல்றார். அந்த யமனுக்குரிய பிரீத்தியை செய்தால், அந்த யமனுக்குரிய அந்த மந்திரங்களை சொல்லி அல்லது யமனுடைய அந்த நாமாவளியை சொல்லி அந்த தர்ப்பணம் என்பதை செய்யும் பொழுது அந்த சாபத்தினுடைய வீரியம் என்பது குறையும், அந்த பித்ரு தோஷம் என்பது விலகும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது அதனுடைய வீரியம்ங்கிறது குறைஞ்சு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைய காணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பெரியவர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். இதனை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா எல்லோருமே செய்யலாம் அப்படின்னு சொல்றது. இதற்கு வந்து அப்பா இல்லாதவங்க தான் பண்ணணும். ஏன்னா தர்ப்பணம்னு சொன்னா அப்பா இல்லாதவா தானே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. எப்படி ரத சப்தமி நாளுக்கு மறுநாள் அந்த பீஷ்மாஷ்டமி நாள் அப்படிங்கிறதெல்லாம் வர்றது இல்லையா, அப்பெல்லாம் பார்த்தோம்னா இந்த பீஷ்ம தர்ப்பணம்ங்கிறத எல்லோருமே பண்ணலாம் சொல்லியிருக்காளோ, அதே போல அப்பா இருப்பவர்களும் சரி, தந்தை இருப்பவர்களும் இல்லாதவர்களும் எல்லோருமே இந்த யம தர்ப்பணத்தை செய்யலாம். வெறுமனே வெறும் சுத்தமான ஜலத்தை கொண்டே தர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி பூணூலை கூட நேராகவே போட்டுக்கொண்டு அபசவ்யமா போடணுங்கிற அவசியம் இல்லை. உபவீதியாகவே பூணூலை நேராகவே போட்டுக்கொண்டு தேவ தர்ப்பணம் செய்வது போல அப்படியே நேரடியாகவே வெறும் ஜலத்தினையே இப்படியே கீழே விடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. இதற்கு என்ன மந்திரம் சொல்லணும்னு சொன்னா, யமாய நமஹா யமம் தர்ப்பயாமி யமம் தர்ப்பயாமி யமம் தர்ப்பயாமி என்று மூன்று முறையும், அதே போல் ஒவ்வொரு நாமாவளியாக சொல்லிக் கொண்டே வருகிறேன். அதனை சொல்லி மூன்று முறை தர்ப்பணத்தை செய்ய வேண்டியது. முதலாவதாக துவக்கும் பொழுது யமாய நமஹா யமம் தர்ப்பயாமி யமம் தர்ப்பயாமி யமம் தர்ப்பயாமி என்றும், இரண்டாவதாக பார்த்தோம்னா தர்மராஜாய நமஹா தர்மராஜம் தர்ப்பயாமி என்று மூன்று முறையும், மிருத்யவே நமஹா மிருத்யும் தர்ப்பயாமி மிருத்யும் தர்ப்பயாமி மிருத்யும் தர்ப்பயாமி என்றும், அந்தகாய நமஹா அந்தகம் தர்ப்பயாமி அந்தகம் தர்ப்பயாமி அந்தகம் தர்ப்பயாமி என்றும், வைவஸ்வதாய நமஹா வைவஸ்வதம் தர்ப்பயாமி என்றும் அது மூன்று முறை. அதே மாதிரி காலாய நமஹா காலம் தர்ப்பயாமி என்பதை மூன்று முறையும், சர்வபூத க்ஷயாய நமஹா சர்வபூத க்ஷயம் தர்ப்பயாமி என்றும், ஔதும்பராய நமஹா ஔதும்பரம் தர்ப்பயாமி, தத்னாய நமஹா தத்னம் தர்ப்பயாமி, நீலாய நமஹா நீலம் தர்ப்பயாமி, பரமேஷ்டினே நமஹா பரமேஷ்டினம் தர்ப்பயாமி, விருகோதராய நமஹா விருகோதரம் தர்ப்பயாமி, சித்ராய நமஹா சித்திரம் தர்ப்பயாமி, சித்திரகுப்தாய நமஹா சித்திரகுப்தம் தர்ப்பயாமி சித்திரகுப்தம் தர்ப்பயாமி சித்திரகுப்தம் தர்ப்பயாமி என்று மூன்று முறை தர்ப்பிக்க வேண்டியது. இப்படி இந்த மந்திரங்களை சொல்லி தர்ப்பணத்தை செய்ய வேண்டி, தர்ப்பணம்னு சொன்னா எள்ளு வச்சு பண்ணணுங்கிறது இல்ல, வெறும் சுத்தமான ஜலத்தையே கையில எடுத்துக்கொண்டு மூன்று முறை கீழே விட வேண்டியது. சார் நீங்க சொன்ன அந்த வார்த்தைகள்லாம் எங்களுக்கு வரல அப்படின்னு சொன்னா வெறுமனே யமாய நமஹா யமாய நமஹான்னு சொல்லிட்டு யமாய நமஹா யமம் தர்ப்பயாமி யமம் தர்ப்பயாமி யமம் தர்ப்பயாமி என்று நீங்கள் இதனையே ஒரு முப்பத்தி இரண்டு தடவை தர்ப்பித்தாலே போதுமானது அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். முடிச்சுட்டு கடைசியா என்ன சொல்லணும்னு சொன்னா தெற்கு நோக்கி திரும்பி இருக்க வேண்டும். இப்ப முதல்ல இந்த தர்ப்பணம் பண்றதுங்கிறத கிழக்கு நோக்கித்தான் விட வேண்டும். அதுக்கப்புறமா தெற்கு நோக்கி திரும்பி கொண்டு, அதுதானே யமனுடைய திசைன்னு சொல்றா, அதற்கப்புறமாக தெற்கு திசையை நோக்கி திரும்பி கொண்டு ஒரு பிரார்த்தனையை செய்ய வேண்டுமாம். எப்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும் சொன்னா, நீல பர்வத சங்காச ருத்ரகோப சமுத்பவா காலதண்டதர ஸ்ரீமன்ன வைவஸ்வத நமோஸ்துதே என்று சொல்லி அந்த யமனை வணங்க வேண்டியது. அந்த ஸ்லோகம் தெரியலனா கூட யமாய தர்மராஜாய நமஹா என்று சொல்லி தெற்கு நோக்கி நமஸ்கரிக்க வேண்டியது. இப்படி செய்வதன் மூலமாக பாபங்கள் விலகும்னு சொல்றா, யம பயம் அகலும்னு சொல்றா. நம் உடம்பிலே பிடித்திருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆக இந்த கிடைத்தற்கரிய இந்த கிருஷ்ணாங்காரக சதுர்த்தசி நாளினை பயன்படுத்தி கொண்டு எல்லோரும் யம தர்ப்பணத்தை செய்து அந்த யம தர்மராஜனினுடைய அருளை பெற்று ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்பதே அடியேனினுடைய பிரார்த்தனை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.